காந்தி ஜெயந்தியின் சேவை வாரத்தின் பாகமாக மூணார் கிராம பஞ்சாயத்தின் தலைமையில் பல்வேறு இடங்களில் சுத்திகரிப்பு பணிகள் நடத்தப்பட்டது. தொடர்ந்து கல்லார் கழிவுகள் மறுசுழற்சி மையத்தில் புதிய திட்டத்தை கிராம பஞ்சாயத்து தலைவர் தீபா ராஜ்குமார் துவக்கி வைத்தார். காந்தி ஜெயந்தியின் பாகமாக மூணார் கிராம பஞ்சாயத்தின் பல்வேறு இடங்களில் குப்பைகள் சுத்திகரிப்பும் செய்யும் பணிகள் நடத்தப்பட்டது. இதன் பாகமாக தலையாரில் நடைபெற்ற சுத்திகரிப்பு பணிகளுக்கு வார்டு மெம்பர் டி கணேசன் தலைமை வகித்தார். நிகழ்ச்சியில் தொழில் உறுதி தொழிலாளிகள் உட்பட ஏராளமான பொதுமக்களும் பங்கெடுத்தனர்.
காஷ்மீர்னு சொல்லக்கூடிய ஒரு ஏரியாவும் நம்ம மூணார். அப்போ வரக்கூடிய டூரிஸ்ட்டுகள் இங்கே வரக்கூடியது ரொம்ப ஃபஸ்ட்டு இப்போ டூரிஸ்ட் பயங்கரமாக வந்து போய்கிட்டு இருந்தாங்க. இப்போ வர்றது ரொம்ப தாமதமாயிட்டு. அப்போ மூணாறுங்கிறது இங்கேருந்து மாறி வேறு இடத்துக்கு போகிற ஒரு சூழ்நிலை உருவாயிருக்கு மூணாரை பொறுத்தளவில், மூணார் பஞ்சாயத்தை பொறுத்தளவில். அப்போ இந்த குப்பை இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா நம்ம வீட்டில் உள்ள கூடிய ஃபஸ்ட்டு நம்ம வீட்டில் உள்ளதை வீடை சுத்தம் பண்ணணும்.
தொடர்ந்து பஞ்சாயத்தின் தலைமையில் கல்லார் குப்பைகள் மறுசுழற்சி மையத்தில் புதிய திட்டத்திற்கு துவக்கம் குறிக்கப்பட்டது. கிராம பஞ்சாயத்து தலைவர் தீபா ராஜ்குமார் திட்டத்தை துவக்கி வைத்தார்.
இப்போ பிளாஸ்டிக்கு இப்போ கண்ட மணிக்கு வலிச்சு எரிய எரியக்கூடிய இதில் நம்ம இந்த நாளை நம்ம வச்சு நம்ம பிளாஸ்டிக் இல்லாத கேரளமாக நம்ம மாற்றுவோம். அது இல்லாமல் கேடிஹெச்சி கம்பெனியில் கம்பெனிக்கு நாங்கள் எல்லா வித சப்போர்ட்டும் பஞ்சாயத்து நாங்கள் செஞ்சு தரோம். அது மாதிரி கம்பெனியும் எங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கணும். அப்புறம் வா வார்டுகளில் ஹரிதகர்ம சேனை தொடங்க சொல்லி சொல்லியிருக்கோம். இப்போ மூணாறு பஞ்சாயத்தில் வந்து மூணு வார்டு தான் ப்ரைவேட் வார்டு, மீதி இருக்கிற வார்டெல்லாம் நம்ம கம்பெனியோட ஸ்தலம். இப்போ அப்படிங்கும்போது நம்ம நாலாம் வார்டில் இப்போ மட்டும் தொடங்கியிருக்கோம். அது கழிஞ்சிட்டு இப்போ நாங்கள் சீக்கிரம் மற்ற வார்டுகள்லையும் தொடங்கிறதுக்கான ஒரு ஏற்பாடு செஞ்சுருக்கோம்.
தொடர்ந்து குப்பைகள் நீக்கம் செய்வதை குறித்த உறுதிமொழியும் எடுத்துக் கொள்ளப்பட்டது.
അലക്ഷ്യമായി വലിച്ചെറിഞ്ഞ് നാടും നഗരവും ജലാശയങ്ങളും വൃത്തിഹീനമാക്കുന്നത് എൻ്റെ നാടിനോട് ചെയ്യുന്ന കുറ്റകൃത്യമാണെന്ന് ഞാൻ തിരിച്ചറിയുന്നു.
நிகழ்ச்சியில் கிராம பஞ்சாயத்து துணைத் தலைவர் பாலச்சந்திரன், பஞ்சாயத்து உறுப்பினர்களான டி கணேசன், அஷ்டலட்சுமி, சந்தோஷ், பேச்சியம்மாள், கேடிஹெச்பி பிரதிநிதி அஜய், பஞ்சாயத்து செயலாளர் மற்றும் ஏராளமான பொதுமக்களும் பஞ்சாயத்து ஊழியர்களும் பங்கெடுத்தனர். News bureau, Munnar. Next.